அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 29-7-2025 அருமையான ஆடி மாதம் விசுவாவசு வருடம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை நாகபஞ்சமி கருட பஞ்சமி இணைந்து வருகிறது. ஒரு அருமையான ஒரு அற்புதமான நாள். நாகபஞ்சமிக்கு கருட பஞ்சமி அந்த நாளில் பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டார் ஜோதிடர்கள் மட்டுமல்ல, ஜோதிட மாணவர்கள் ஸோ அத்தனை பேருக்குமே ஒரு வாக்கு பலிதம் ஏற்படும், வாழ்க்கை வளமாக இருக்கும். பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பது அப்படிங்கிறது இந்த கோவில். அங்கே பக்கத்தில் குளஞ்சியப்பர் இருக்காரு, அவரை போய் பாருங்க. திருவட்டத்துறையில் தீர்த்தபுரீஸ்வரர் இருக்காரு, அவரை போய் பாருங்க. விருதாச்சலத்தில் விருதபுரீஸ்வரர் இருக்கிறாரு, அவரை போய் பாருங்க. எல்லாம் ஒரே சரௌண்டிங் கோயில் தான், எல்லாம் ஒரே நாளில் சாமி கும்பிட்டு கூட வரலாம். ரொம்ப சிறப்பு. கட்டாயம் போய் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் பார்த்து வழிபட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கை மாறும். அங்கே போக முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் இந்த பஞ்சமிக்கு நீங்கள் வந்து வராகி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு மிக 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 சிறந்தது. வாழ்க்கை மிக மிக வளமாகவே இருக்கும். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இதில் இந்த பெண்ணாடம் போகிறவங்க அன்னைக்கு குழந்தைய போங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் முருகன் வழிபாடு சிறப்பு. அதில் வந்து இந்த நாகபஞ்சமி கருட பஞ்சமி இணைந்து வந்திருக்கிறது மிக மிக சிறப்பு. சர்வதேச புலிகள் தினம் அதிகாலை 1:22 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு வளர்பிறை பஞ்சமி. இரவு 9:47 வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். அதிகாலை 4:48 வரைக்கும் பரீகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சிவம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை 1:22 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பிற்பகல் 1:56 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவ கரணம் ராகு. வாங்க கிரக இணைவுகளை பார்க்கலாம். குரு சுக்கிரன் புதன் சேர்க்கை மிதுனத்தில், சூரியன் கடகத்தில் தனியாக தான் இருக்காரு. செவ்வாய் கேது, அப்படியே சந்திரன் கீழே வந்துடுது. சந்திரன் வந்து கன்னியில் வந்துடுறாரு. ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.